Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிட்டது. என் செல்ல பிள்ளையான நீ வலியில் துடித்தாய், அவமானங்களை சந்தித்தாய். இனிமேல் இந்த உலகில் எப்படி வாழப்போகிறோம் என்று உன்னை நீயே தாழ்வாக எண்ணினாய். அப்போது என் அன்பு பிள்ளையான நீ, சாயப்பா எனக்கு வாழ வழி தெரியவில்லை என்று கதறினாய். ஆனால் இன்று என் அன்பு பிள்ளையான நீ ஒன்றை நன்றாக யோசித்தாயா? இவ்வளவு கஷ்டங்களை நீ தாங்கிய பிறகுதான் உன்னால் திடமாக ஓரிடத்தில் தைரியமாக இருக்க முடிகிறது. அதை நன்றாக யோசித்துப்பார். யோசித்து பார்த்து ஒரு முடிவெடு. நான் தோற்றுவிட்டேன், என்னால் முடியவில்லை என்ற எண்ணத்தை உன்னிலிருந்து அழித்துவிடு. என் பிள்ளையே, உன் ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு பாடம் இருக்கிறது. அதை மறந்துவிடாதே. நான் காரணமில்லாமல் உனக்கு கஷ்டங்கள் கொடுப்பதும் இல்லை, நிரந்தரமாக எதுவும் உன்னிடத்தில் வைக்கப் போவதும் இல்லை. என் அன்பு பிள்ளையான உன்னை மன மகிழ்ச்சியோடு மன நிறைவாக வாழ வைப்பதுதான் உன் தந்தையாகிய என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, எதை பற்றியும் எப்போதும் தேவையில்லாமல் யோசித்து உன் நேரத்தை வீணடிக்காதே. நான் சொல்வது போல் நட. மற்றவற்றை உன் தந்தையாகிய உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நான் இருக்கும்போது எதற்கும் நீ கலங்கி துடிதுடித்து தனியாக நிற்பது போல் எண்ணக்கூடாது. என்றும் உனக்கு துணையாக, உறுதுணையாக, பக்கபலமாக உன் அப்பா நான் இருப்பேன். அதை மறந்து விடாதே. என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையை வசந்தமாக மாற்றிக் கொடுப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் உள்ள அத்தனை இன்னல்களும் நீங்கப் போகிறது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகும் காலகட்டம் நெருங்கிவிட்டது. என் பிள்ளையே, பொறுத்ததுதான் பொறுத்தாய். இன்னும் ஒரு வாரம் மட்டும் பொறுமையாக காத்திரு. பிறகு பார், உனக்கான அதிசயங்களும் அற்புதங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும். என் செல்ல பிள்ளையான நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்றும் நிலையான துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, உன் கண்களில் கண்ணீர் வரும்போது நீ எங்கு எப்படி இருந்தாலும் சாயப்பா என்று நீ நினைத்த மறுகணமே உனக்காக உன் தந்தை ஓடோடி வருவேன். அப்படியெல்லாம் என் செல்ல பிள்ளையான உன்னை தனியே தவிக்க விட்டு விடமாட்டேன். இப்போது உன் பிரச்சனைதான் என்ன? நீ உயிராக நேசித்த உறவு, நீ நேசித்து கொண்டிருக்கும் உறவு உனக்கு உண்மையாக இருக்கிறதா, இல்லை உன்னை ஏமாற்றுகிறதா இந்த குழப்பம்தான் உன் மனதில் இரவெல்லாம் ஓடுகிறது, பகலெல்லாம் உன் மனதை ஆட்சி செய்கிறது. அதை நான் நன்றாக அறிவேன். என் பிள்ளையே, ஒருவர் மீது நீ நம்பிக்கை வைத்தால் அந்த நம்பிக்கையை திடமாக வைத்திரு. சந்தேக கண் கொண்டு அனைவரையும் பார்க்காதே. உன் பார்வையில் சந்தேகம் இருந்தால் பிறரின் எண்ணங்களும் உனக்கு சந்தேகமாகத்தான் தோன்றும். அதனால் முதலில் அதிலிருந்து வெளிவா. பிறரின் குணங்களை அதை புரிந்து கொண்டு நீயும் உன் செயல்களை தொடங்கு. தேவையில்லாமல் அவர்கள் அப்படி செய்திருப்பார்களோ, நம் வாழ்க்கை இப்படியே முடிந்துவிடுமோ என்றெல்லாம் நீயாக ஒரு முடிவை எடுக்காதே. உன்னோடு உன் தந்தை நான் இருக்கிறேன் அல்லவா? என் செல்ல பிள்ளையான உன்னை பலமாக வாழ வைப்பேன். உன் மன கேள்விகள் அத்தனைக்கும் இன்னும் ஒரு வாரத்தில் பதில் கிடைக்கும். என் பிள்ளையே, இறுதியாக ஒன்று உன் தந்தை உனக்காக சொல்கிறேன். நீ நேசித்த உறவை எந்த அளவுக்கு நீ நேசிக்கிறாயோ அந்த அளவுக்கு அந்த உறவும் உன்னை நேசிக்கிறது. இப்போது நான் உன்னிடத்தில் கூறுவது சத்தியமான உண்மையாகும். இதில் எந்த குழப்பமும் உனக்கு வேண்டாம். உன்னோடு உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் உன்னை ஏமாற விட மாட்டேன். பிறர் மனது புண்படும்படி பேசாதே, புரிந்து நடந்து கொள். நிச்சயம் உன் வாழ்க்கையில் ஒளிவிளக்கை நான் ஏற்றி கொடுப்பேன். இன்னும் ஒரு வாரத்தில் உன் மனம் தெளிவு பெறும். நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன், என்னை நம்பியிரு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.